மாணவர்களே, இன்றைக்கி வந்து நம்ம இன்பத்தமிழ் பாடல் நேற்று பார்த்தோம். புரிஞ்சுதா அது உங்களுக்கு? அதில் நம்ம கேள்வி பதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஏற்றத்தாழ்வற்ற என்ன அமையணும் தெரியுமா யாருக்காவது? சமூகம், நாடு, வீடு, தெருன்னு கொடுத்துருக்கேன். ஆ, வெரி குட். சமூகம். ஆன்சர் என்ன? சமூகம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸாக இருக்கும். என்னையா இருக்கும்? ஆ, வெரி குட், அசதி. கரெக்டு. நிரசிகா கரெக்டாக சொல்கிற, வெரி குட். நிலவு ப்ளஸ் என்று என்பதனை சேர்ந்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? ஆ ஆ நிலவென்று, அதான் ஆன்சர். அடுத்து தமிழ் ப்ளஸ் எங்கள் என்பதனை சேர்த்து எழுது தமிழெங்கள் இருக்கா? ம் ஆ அப்புறம் அடுத்தது அமுது என்ற அமுது என்னும் சொல்லை பிரித்து கிடைப்பது அமுது ப்ளஸ் என்று, அமுது ப்ளஸ் என்று. அடுத்தது செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை ப்ளஸ் பயிர், செம்மை ப்ளஸ் பயிர். அடுத்தது விளைவுக்கு நீர், விளைவுக்கு நீர். ஏன்னா பாட்டை திருப்பி பாரு, விளைவுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? நீர். அறிவுக்கு என்ன? ஆ, வெரி குட், அறிவுக்கு தோல். இளமைக்கு வெரி குட், இளமைக்கு பால். புலவர்க்கு வேல். Very good. அப்போ மூணு நாலு ஒன்று ரெண்டு, மூணு நாலு ஒன்று ரெண்டு. அடுத்தது வந்து ஒத்த ஓசையில் முடியும் இயல்பு சொற்களை எழுதுக. என்ன கொடுத்துருக்கேன்? பேர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, நேர்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நான் என்ன எழுதியிருக்கேன்னா பேர்னு போட்டு நீர்னு எழுதியிருக்கேன். பேர்னு போட்டு என்ன எழுதலாம்? நீர்னு எழுதலாம். அப்புறம் பால் வேர் கொடுத்துருக்கேன், தோல் கொடுத்து வால் எழுதலாம், தோல் கொடுத்து வால் எழுதலாம். அடுத்தது தேன் வான், தேன் வான், இது மாதிரி நம்ம எழுதணும். ஒத்த அந்த எழுத்து வந்து முடிகிறது ஒரே ஓசையாக இருக்கு இல்லையா? பேர் நேர், பேர் நீர், ஒரே ஓசையாக முடியுதா? அடுத்தது தோல் வால் தேன் வான், புரியுதா? அடுத்தது பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்களை எது வேணால் எழுதலாம். அமுதம், பால், எது வேணால் நீங்கள் எழுதிக்கலாம். இதில் இருக்கு பாரு, அந்த பொருத்துகள் இருக்கு பாரு. பால், வேல், நீர், தோல், இதெல்லாம் ரெண்டு மூணு நீ எழுதிக்கலாம். அமுதம்னு எழுதலாம், தோல்னு எழுதலாம். எல்லாத்துக்கும் ஒப்பிடுறாரா இல்லையா? பாலோட ஒப்பிடுறாரு, தோலோட ஒப்பிடுறாரு, வேலோட ஒப்பிடுறாரு. புரியுதா? அடுத்தது நீங்கள் தமிழை எதனோட ஒப்பிடுவீர்கள்? அதுவும் உன்னோட சாய் தான். எதனோட பின்னாடி இந்த கருத்தில் இதில் இருக்கு பாரு, அமுது, நிலவு குறிச்சிக்க. அப்புறம் மனம், இது வந்து ஒன்றாவது கொஸ்டின். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? நீங்கள் தமிழை எதனோட ஒப்பிடுவீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. உயிருக்கு நிலையானது அப்படின்னு எழுதலாம். உயிருக்கு தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், அதை வந்து ரெண்டுன்னு போட்டுக்க.
உயிருக்கு நேர். அடுத்து மூணாவது இன்பத்தமிழ் பாடல் உங்களுக்கு பிடித்த அடிகளை எழுது. எது வேணால் எழுதிக்கலாம். உனக்கு பிடிச்ச அடி ரெண்டு எழுத சொல்லியிருக்காங்க. எது எழுதலாம்? தமிழ் ம தமிழ் எங்கள் இளமைக்கு பால், தமிழ் எங்கள் புலவருக்கு வேல். இது எழுதிக்கலாம். புரியுதா? தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் எங்கள் புகழ்மிக்க புலவருக்கு வேல். அதில் இதுதான் எழுதணும் இல்லை, எந்த லைன் வேணால் நீ எழுதிக்கலாம். அடுத்தது சமூக வளர்ச்சிக்கு நீருக்கு உள்ள தொடர்பு என்ன? சமூக வளர்ச்சினா இங்கே கொடுத்துருக்காங்க பாரு. தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர், சமூகத்தின் விளைவுக்கு நீர். இதுதான் வந்து ஆன்சர். ஸோ இது வந்து நீ எளிமையாக நீ வந்து இந்த பாட்டை நீ மனப்பாடம் பண்ணிடணும். அப்புறம் பா கேள்வி பதில நோட்டில் எழுதிடணும். புரியுதா? நோட்டில் எழுதணும். அடுத்து கடைசி கொஸ்டின் வந்து வேல் என்பது ஒரு ஆயுதம், தமிழ் ஏன் வேலுடன் ஒப்பிடப்படுகிறது? இது வந்து சொந்தமாக நீ எழுதிட்டு வரணும். தப்பானா பரவாயில்ல, வீட்டில் உட்காந்து பேரண்ட்ஸை கேட்டு வேலோட ஏன் தமிழை ஒப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொந்தமாக ஒரு அஞ்சு பாயிண்ட் எழுதிட்டு வா. நீ தான் எழுதணும். இந்த பாட்டை புரிஞ்சதுன்னா எளிமையாக நம்ம எழுதலாம். வேல் எப்படி இருக்கும்? வேல் எப்படி இருக்கும்? வேல் பார்த்துருக்கியா? வேல் எப்படி இருக்கும்? கூர்மையாக இருக்கும். மொதல் பாயிண்ட் சொல்லிட்டேன், வேல் கூர்மையானது. அது மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட்டாக நீ என்ன எழுதலாம், தெளிவாக பார்த்து எழுதிக்கலாம். புரியுதா?